ஐயா sengottaiyan அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்கிறாரு. 5ஆம் தேதி அவரு என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத, என்ன நடக்க போகுது, என்ன சொல்ல போறாரு, கட்சிக்குள்ள என்ன நடக்க போகுது, யாரு கூடயும் கூட்டணியா இல்ல வேற எதுவும் விஷயம் இருக்கா, இல்ல கட்சியை விட்டு யாரும் வெளியே போறாங்களா?
இல்லை, பொதுவாக sengottaiyan வந்து சந்தனக்காடுகளில் விளைந்திருந்த சந்தன மரங்கள் இருந்துச்சுல்ல, அது வந்து சொல்லுவாங்க, வீரப்பனார் தான் வெட்டி கடத்திட்டாரு கடத்திட்டாரு கடத்திட்டாரு. வாங்கினது யாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதில் முதல் இடத்துல sengottaiyan தான் இருக்கிறாரு. அந்த சாதியினுடைய அடிப்படையில் தான் எடப்பாடியாரை இவ்வளவு தூக்கு தூக்கி நிப்பாட்டுறாங்க, அப்படி தூக்கி நிறுத்துறாங்க. ஏன் செங்கோட்டையனை நிறுத்த முடியல அப்படின்னா, sengottaiyan யாருக்கும் கட்டுப்பட மாட்டான். திமுக தவறு செய்தாலும் அதிமுக தவறு செய்தாலும் இன்னொருத்தன் இருக்கிறான்டா வந்துட்டான்டா அப்படின்னா அது விஜய் தான். ஊராட்சி மன்ற தேர்தலில் விஜய் போட்டிட்டாரா?
இல்ல.
சட்டமன்றத்தில் போட்டிட்டாரா?
இல்ல.
நாடாளுமன்றத்தில் போட்டிட்டாரா? அப்புறம் ஏன்டா உங்களுக்கெல்லாம் கோவம் வருது அவர் கட்சியாருன்னு? தளபதி விஜய் அவர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆளுவதற்கான தகுதி படைத்த தலைவனாக வளரத் தொடங்கியிருக்கிறார். மக்கள் நலனை மதிக்காத எந்த அரசும் யாராக இருந்தாலும் சரி, தமிழ் தேசியவாதியாக இருக்கிற நான் கண்டிப்பாக திட்டுவேன். ஏன்னா என் மக்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். sengottaiyan அவர்கள், ஐயா sengottaiyan அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்கிறாரு. 5ஆம் தேதி அவரு என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத, என்ன நடக்க போகுது, என்ன சொல்ல போறாரு, கட்சிக்குள்ள என்ன நடக்க போகுது, யாரு கூடயும் கூட்டணியா இல்ல வேற எதுவும் விஷயம் இருக்கா, இல்ல கட்சியை விட்டு யாரும் வெளியே போறாங்களா, இல்ல புதுசா யாராவது உள்ள என்டர் ஆகுறாங்களா அப்படிங்கிற குழப்பம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. என்ன சொல்ல போறாருன்னு காத்துட்டு இருக்கிறாங்க. உங்களது கருத்து?
இல்லை, பொதுவாக sengottaiyan வந்து 1948 ஜனவரி 9 ஈரோடை மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் குள்ளம்பாளையம்.
குழம்பாளையம்.
அங்கே வந்து அவங்க அப்பா பேர் வந்து அர்த்தநாரி. அவருக்கு பிறந்த பிள்ளை அவர். 10ஆம் வகுப்புல தான் படிச்சிருக்கிறாரு, ரொம்பலாம் படிக்கலை. பட் ஆற்றல் மிகுந்த ஒரு மனிதர், அதில் மாற்று கருத்து இல்லை. எல்லாத்துலேயுமே ஆற்றல், அரசியல் மட்டும் இல்லை, அந்த ரங்கத்திலையும் அவர் ஆற்றலாகத்தான் இன்று வரை வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிற.
என்ன சார் அந்தரங்கத்திலையும்
ஆமாம், அந்த சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா இந்த பானுப்பிரியா, சுகன்யா போன்றவர்களோட நெருக்கமாக இருந்ததாக, நெருங்கி பழகியதாகலாம் ஒரு காலகட்டத்தில் செய்திகள் வெளியிட்டுச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்தியூர் பகுதியில் வந்து ஒரு பரவலான பேச்சு, செங்கோட்டையனுடைய ரெண்டாவது மனைவின்னு கூட சொல்லலாம்னு சொல்லுவாங்க.
யார சொல்ல?
அங்கே ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க தான் வந்து அது அவங்களுக்கு அவங்க தனி ராஜ்யம் அங்கே அப்படிங்கிறதெல்லாம் அந்தியூர் பகுதியில் தவுட்டுப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த தவுட்டுப்பாளையம் பக்கமெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இந்த பேச்சு பரவலாக இருக்கும். அந்த இடம் யாருக்குன்னா இல்லை செங்கோட்டையனுடைய அவங்க ஓட்டு அப்படிம்பாங்க. அதை வெளிப்படையாக கூட பேச மாட்டாங்க, கொஞ்சம் பயந்துக்கிட்டு. பட் அரசியல்லையும் மிகப்பெரிய சாணக்கியர் தான். இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு பிரிகேடியர்ஸ் அதிமுகவுக்கு எம்ஜிஆர் காலத்தில் 1972களில் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே sengottaiyan வந்து எம்ஜிஆர் பக்கம் நின்றவர், கருணாநிதி பக்கம் போகலை. அன்னையிலிருந்து இன்னைக்கு வர அவர் வந்து எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவுடைய பக்தராகவே இருந்தார். நான் முதல்ல சொன்னேன், சுஹாசினி, அது சுஹாசினிங்கிறேன், இது அது பேர் என்ன, பானுப்பிரியா அல்லது சுகன்யா போன்றவர்கள் தொடர்பில் கூட மனைவி வந்து அவங்க ஈஸ்வரி, ஒரே ஒரு பையன், அந்த பையன் பேர் சதீஸ்வரன். அவன் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கே வர்றதில்ல, எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்ட்டு வெளியிலே போகிறாரு, இரவு கூட வீட்டுக்கு வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து ஜெயலலிதா கிட்ட சொல்லிடுறாங்க.
சரி.
ஜெயலலிதா என்ன பண்ணிடுறாங்க, நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு செம காட்டு காட்டி விட்ருக்காங்க. அப்போ பறிக்கப்பட்ட பதவி தான் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது ஒரு பதவி பறிச்சாங்க பாருங்க. ஆமாம், சும்மா இருப்பா அப்படின்னு அவருக்கு ஒரு தண்டனையை ஜெயலலிதா அம்மையார் வந்து கொடுத்தாங்க செங்கோட்டையனுக்கு. இதை விட இன்னொரு செய்தி உங்களுக்கு தெரியும். சந்தனக்காடுகளில் விளைந்திருந்த சந்தன மரங்கள் இருந்துச்சுல்ல, அது வந்து சொல்லுவாங்க, வீரப்பனார் தான் வெட்டி கடத்திட்டாரு கடத்திட்டாரு கடத்திட்டாருன்னா, வாங்கினது யாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதில் முதல் இடத்துல sengottaiyan தான் இருக்கிறாரு. சந்தன மரங்களை வெட்டி அனுப்பப்படுகிற அந்த மரங்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிறது sengottaiyan. இன்றைக்கும் வந்து நீங்கள் போயஸ் கார்டனில் வந்து ஜெயலலிதா அம்மையாருடைய வீடில் சந்தன மரங்கள் மட்டுமே கதவுகளாகவும் நிலைப்படிகளாகவும் வைத்திருப்பதாக செய்தி. அது எங்கேருந்து வந்துச்சுன்னா, வனத்துறை அமைச்சராக sengottaiyan இருந்த காலத்தில் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்னொன்று என்னென்னா, இவருக்கு பின்னாடி அன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி எம்பியாக இருந்தவர். இன்றைக்கி கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. எப்படி புதுக்கோட்டை எம்பி தொகுதியை வந்து இல்லாமாக்கி திருச்சிக்கு மாற்றினாங்களோ அதே மாதிரி கோபிச்செட்டிப்பாளையத்தை வந்து மாற்றிட்டாங்க. அப்போ அந்த காளியப்பன்னு ஒருத்தர், அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அதிமுக, அவருக்கும் செங்கோட்டையனும் நெருங்கிய நண்பர்கள். அவரும் இந்த சந்தன கடத்தல் விஷயங்களில் பயங்கர கில்லாடிகள். இதில் இன்னொன்று இருக்குது, மேட்டூரை சேர்ந்த நாச்சிமுத்துன்னு ஒருத்தர், அவர் ஏடிஎம்கேக்காரர். அவரும் இந்த சந்தன கடத்தலில் வந்து மிகப்பெரிய பங்காற்றியவர். பிறகு வீரப்பனாருக்கே நேர் எதிரியாக மாறினார். ஏன் இந்த கதையெல்லாம் நம்ம சொல்லி வரோம்னா, செங்கோட்டையனுடைய வரலாறை நம்ம பேசுவோமே ஆனால் சந்தனக்கட்டையிலிருந்து தான் பேச வேண்டியது இருக்குது.
சார், அவர் ஒரு ஆளுமை மிக்க ஒரு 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 ஸ்ட்ராங்கான லீடர்.
ஆளுமை மிக்க ஒரு நபர். அவர் எப்படி வந்தாருன்னு இல்லை, எப்படி வந்தாருங்கிறது ஒரு விஷயம். இன்றைக்கி ஸ்ட்ராங்கான, அப்படி பார்த்தா எடப்பாடியார் தான் வந்து ஒரு பெரிய லீடர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்.
யார் யார் இல்லைன்னு சொல்ல முடியும்?
அவர் மேலேயே ஒரு கொலை வழக்கு இருந்ததாகலாம் நம்ம பார்த்துருக்குறோம். சின்ன வயசில் 25 வயசுலேயே அவர் கொலை பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அது நீதிமன்றங்கள் பார்த்துக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம அதுக்குள்ளே நுழைய வேண்டாம். பட் sengottaiyan வந்து இந்த மாதிரி ஒரு ஆளுமை மிக்க அமைச்சராக அவர் இருந்தாலும் கூட இன்றைக்கி அதிமுகவில் மூத்த அமைச்சர், மூத்த வயதுடைய அமைச்சர். ஏன்னா அவர் 1948லேயே பிறந்திருக்கார், சுதந்திரம் அடைஞ்ச மறு வருஷமே. அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 70, 77, 78 வயசாயிடுச்சு இன்றைக்கி அவருக்கு. ஒரு முதுபெரும் அமைச்சர் தான். நல்ல ஆற்றல் மிக்கவர், அதெல்லாம் மாற்று கருத்தில். சிந்தனைவாதி, நல்ல சிந்தனைவாதி, அதிகம் பேச தெரியாதவர், பேசினாலும் நறுக்கு தெரித்தார் போல பேசக்கூடியவர். அவருடைய ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1977 to 80 அந்த 3 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர், 80 to 84 அந்த 4 ஆண்டுகள் அவர் இது பண்ணியிருக்கிறாரு. 89லேருந்து 91 அந்த 2 ஆண்டு கால ஆட்சி. 91லேருந்து 96 வரை ஒரு ஆட்சி, அதாவது ஜெயலலிதா ஆட்சி தொடங்குது. அதப்போ 2006 to 2011, 2011 to 2016, இது ரெண்டுமே ஜெயலலிதா ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருந்தார். இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வந்து 2017 மே 16, மே 7 2021 வர அவர் பதவி வகிச்சிருக்காரு.
சரி.
மிகச்சிறந்த ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக, 8வதுக்கும் 10வதுக்கு இடையில படித்த ஒரு மனிதர் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக வந்து இது நியமித்தது ஜெயலலிதா தான் நியமித்தாங்க. அதுக்கப்புறம் வேளாண் துறை அமைச்சராகவும் அவர் வந்து ஜெயலலிதா அம்மையார் தான் 2011 மே 5லேருந்து 2011 ஜூலை 14 வரை பதவி வகிச்சிருக்கிறாரு. அடுத்து தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர். பாருங்கள் எப்படியெல்லாம் ஒரு மனிதனுக்கு அமைச்சர் பதவி கிடைக்குதுன்னு பாருங்கள்.
வளர்ச்சி.
என்னென்னா, படிக்கவே இல்லாத காமராசர் இந்த தேசத்தை ஆண்டாருன்னு நம்ம பேசுவோம். ஆனால் குறைந்த படிப்பே படிச்சுட்டு தகவல் தொழில்நுட்பத்துக்கும் போயிருக்கிறார் இவர். இன்றைக்கி இருக்கிற ரியாலிட்டி கண்டென்ட் மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 2011 ஜூலை 15லேருந்து 2012 நவம்பர் 7 வரை அப்போ தான் அந்த மாட்டினது. இந்த இந்த பானுப்பிரியா சுகன்யா மேட்டர்லாம் மாட்டுச்சுல்ல அந்த காலகட்டத்தில் அது வந்து கிட்டத்தட்ட ஒரே வருஷத்தில் அந்த பதவியை பிடுங்கிடுறாங்க அம்மா.
சரி.
அதுக்கப்புறம் போக்குவரத்து துறை அமைச்சராக மாறுறாரு, பெரிய துறைக்கு. 1991 to 96 அந்த ஜெயலலிதா ஆட்சி, அது அது கொடுங்கோன்மை ஆட்சின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த காலகட்டம் வந்து சுதாகரனுக்கு வளர்ப்பு மகனுக்கு கல்யாணம், வாச்சாத்தியில் 18 பெண்கள் கற்பழிப்பு சம்பவங்கள், வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் மலைவாழ் மக்களை கொடுமைப்படுத்திய காலகட்டம், சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பு சம்பவம் அப்படின்னு இப்படி நிறைய அந்த 91 96 ஜெயலலிதாவுடைய ஆட்சி ஒரு காட்டாட்சியாக, கொடுங்கோல் ஆட்சியாக மாறி இருந்த காலகட்டத்தில் இவர் அந்த காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். இப்போ sengottaiyan வந்து இன்றைக்கி அதிமுகவில் ஏன் இப்போ கொடி தூக்குறாருன்னா எல்லாமே அதிகாரம் தான். அதிகாரம்ங்கிறது மனுஷனை சும்மா விடாதில்ல. ஆக்சுவலாக வந்து அம்மையார் இறந்ததற்கு பிறகு சசிகலா யாரை கை காட்டியிருக்கணும்னா செங்கோட்டையனை தான் கை காட்டியிருக்கணும். இப்போ கொங்கு மண்டலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதியை அடையாளத்துக்காக குறிப்பிடுறேன், sengottaiyan வந்து கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர், எடப்பாடியாரும் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்.
சரி.
அதே மாதிரி நீங்கள் வந்து அமைச்சர், முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா 2 அமைச்சர்கள் மணிக்கள் இருக்காங்கல்ல, வேலுமணி, தங்கமணி, இந்த அமைச்சர்களும் அதே சமூகத்தை சார்ந்தவர்கள். இப்போ இந்த 2 தங்கமணி, வேலுமணி இவங்க 2 பேருமே வந்து என்னன்னா எடப்பாடியை வந்து பயங்கரமாக தூக்குவதற்கு காரணமே வந்து பின்னாடி சாதி தான். அந்த சாதியினுடைய அடிப்படையில் தான் எடப்பாடியை இவ்வளோ தூக்கி தூக்கி நிப்பாட்டுறாங்க, அப்படி தூக்கி நிறுத்துறாங்க. ஏன் செங்கோட்டையனை நிறுத்த முடியல அப்படின்னா sengottaiyan யாருக்கும் கட்டுப்பட மாட்டார். இப்போ சசிகலாவே வந்து செங்கோட்டையன்ட்ட வந்து நீங்கள் முதலமைச்சர் பதவி ஏற்றுக்குங்க, நான் வந்தோடனே நான் வந்து வாங்கிக்கிறேன்னு தான் சொன்னாங்க. எப்படி வந்து அம்மையார் ஜெயலலிதா வந்து ஓபிஎஸ் கிட்ட கொடுத்து திருப்பி வந்து வாங்கிக்கினாங்களோ அதே மாதிரி சசிகலா ஒரு திட்டத்தை போட்டாங்க. ஆனால் சசிகலா போட்ட கண்டிஷனுக்கு sengottaiyan இசைவு தரல. இல்லைன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உண்மையிலே ஒரு சிறந்த நிர்வாக ஆட்சி கொடுத்துருக்க முடியும். ஏன்னா இப்போ எடப்பாடியும் இருந்திருக்க முடியும்.
முதலமைச்சரா ஐயா தான் இருந்திருக்க முடியும்னு சொல்றீங்க.
இல்லை, இப்போ எடப்பாடியாரே வந்து நல்ல ஆட்சி தான் கொடுத்தாரு. ஆனால் கடைசியில் ஒரு தப்பு பண்ணாங்க. என்ன தப்புன்னா, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை கலவர வழக்கில் வந்து ஒரு 13 தமிழர்களை வந்து படுகொலை செஞ்ச போது அவர் சொன்னார், நான் பேப்பர் பார்த்து தான் படித்து தெரிஞ்சுக்கினேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும் போது தான் மக்கள் வந்து ஓ நீ அப்படியா அப்படின்னு சொல்லி தண்டிச்சாங்க. அந்த ஆட்சி முறையில் வந்து அவங்க செஞ்ச தப்பு வந்து அந்த யாராலையும் மறக்க முடியாது. ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து சங்கர் படுகொலையெல்லாம் ஆணவ கொலை அதிமுக ஆட்சியில் தான் நடந்தது. எப்போதுமே வந்து தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுக்கான அந்த அடக்குமுறைங்கிறது திராவிட இயக்க ஆட்சிகளுக்கே அது பொருந்தும்.
சரி.
இந்த ரெண்டு ஆட்சிக்குமே பொருந்தும். இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட 1000 மடங்கு மோசமான ஆட்சியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம்.
இப்ப சமீபத்துல கூட தூய்மை பணியாளர்களுக்கான ஒரு பிரச்சனைகள்லாம்
அந்த அந்த பிரச்சனை வந்துங்க, நீங்கள் பாருங்க, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன். அவர் வந்து மாநகராட்சியில் உள்ள நுழையும் போதே பதற்றம் இருக்கும் எப்போதுமே. அவர் கொண்டு வந்த திட்டம் அந்த முதல் கடைநிலை பணியாளர்களை வந்து அரசுடைமையாக்கணும்னு சொல்லும்போது 2000 பணியாளர்களை அன்னைக்கு இதே ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சராக இருந்துக்கிட்டு 2000 பணியாளர்களை வந்து மாநகர மேயராக இருக்கும்போது பண்ணார். அது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் போட்ட விதை. இப்போ இன்றைக்கி அதே மாதிரி அந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படிங்கிற இடத்துக்கு வரும்பொழுது இந்த திருட்டு மாடல் அரசு அப்படிதான்.
இல்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கேட்க ஜெய் பீம்னு ஒரு கனத்த குரல்ல ஒரு பெரிய உருவம், நீல கலர்ல கோட்டு போட்டுட்டு அம்பேத்கர் ஐயாவோட மறு உருவமா இருந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மாதிரி வேற யாரும் இல்லை. இப்ப கேட்கறதுக்கு ஆள் இல்லாதனால இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றீங்களா?
முதல்ல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி நான் கடுமையாக பல வலைவெளித்தளங்களில் பேசியிருந்தாலும் கூட நாங்கள் ஒரு தட்டில் தின்றவர்கள். எனக்கு நான் அண்ணனை பற்றி பேசும்போது எனக்கு கண்ணு கலங்கும். ஏன்னா அண்ணன் என்கிட்ட ஒரு விஷயம் அடிக்கடி கேட்பாங்க. என்னென்னா, எப்போ இந்த மக்களுக்கான விடுதலை கிடைக்கும்? இந்தியா விடுதலை அடைஞ்சிருச்சு, ஆனால் சேரிகளுக்கு என்னைக்கு விடுதலைன்னு அடிக்கடி சொல்லுவார். அந்த விடுதலை நோக்கி தான் நான் பயணிக்கிறேன். இதில் உங்களுக்கு நீங்கள் தமிழ் தேசியவாதி, நீங்கள் எல்லா சமூகமும் முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை எப்படி அது சாத்தியம்னு என்கிட்ட கேட்பார். நான் சொன்னேன், முதல்ல இந்த சாதியை ஒழித்தால் தமிழ் தேசியம் வெல்ல முடியும். அதனால் ஒரு சாதியை தூக்கி பிடிப்பது என்பது சரியான அணுகுமுறை இல்லை. அதை உள்வாங்கினார். நான் சொன்னேன், பார்ப்பனர்களே ஏழை ஜாதி இருக்குது, அவங்களாம் எங்கே போவாங்க? இடஒதுக்கீட்டில் அவங்க வந்து இன்றைக்கும் பின்னுக்கு கிடக்குறாங்க. படிப்பறிவு இல்லாமல் கோயிலில் போய் ஏதோ ஒரு பூணூலை போட்டுக்கிட்டு மணி அடிக்கிற ரொம்ப கீழே இருக்கிற மக்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு நான் அண்ணன்ட்ட சொல்லும்போது, ஆமாம் அதெல்லாம் புரியுது எனக்கு, அவங்களும் மனிதர்கள் தானே. இந்த உள்வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான ஆளுமை அல்லது மகத்தான தலைவர் இந்த மண்ணிற்குரிய தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். அதில் மாற்று இல்லை. இன்றைக்கி துப்புரவு பணியாளர்களுக்கு மரியாதைக்குரிய அந்நியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து களத்தில் நிற்கிறாங்கன்னு சொன்னால் அது அண்ணன் போட்ட விதை. அதனால தான் அந்நியாருக்கு எமோஷனல் ஆகுறாங்க. அங்கே வந்து நானும் போயிருந்தேன், நானும் அந்த இதில் கலந்துக்கிட்டு இருந்தேன். நடந்துச்சு. இந்த ஆட்சி அடக்குமுறை ஆட்சி என்ன கடைசியாக செஞ்சதுங்கிறது நல்லாவே தெரியும். இப்படி தான் செய்ய போகிறாங்கங்கிறது தெரியும், செய்வாங்கன்னு தெரியும். இந்த திருட்டு மாடல் அரசு இதில் வேற 2.0ன்னு முதலமைச்சர் அறிவிக்கிறார். வெக்கமல்ல உங்களுக்கெல்லாம்? கேவலமான ஆட்சி முறை. நான் கேட்குறேன், பேருந்தில் வந்து பெண்களுக்கு வந்து இலவச பேருந்துன்னு கொடுக்குறாங்கல்ல, எதுக்கு சீட்டு கிழிச்சு கொடுக்குறீங்க?
நலத்திட்டங்களை உருவாக்குவதே கொள்ளையடிப்பதற்காகத்தான் இந்த ஆட்சி. தயவு செய்து சொல்கிறேன், டே பாலங்களில் கொள்ளையடிச்சிடாதீங்கடா, பல்லாயிரக்கணக்கான மக்கள் செத்து போவாங்க நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாத்துலேயும் கொள்ளை. இப்போ அண்மையில் பார்த்தீங்களா, அண்மையில் பிரிக்கப்பட்ட திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அலுவலகம் 2021 அடிக்கல் நாட்டினார் இந்த முதலமைச்சர், 2.0 முதலமைச்சர். ஆனால் 2 ஆண்டுகளில் வெடித்து சிதறி அப்படியே அப்படி கவுந்துக்கிட்டு நிற்கிது. எப்போ வேணாலும் அங்கே ஆபத்து இருக்குது. 2 வருஷத்தில் அப்போ எவ்வளோ 110 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை கட்டி வெடிச்சுக்கிட்டு நிற்கிதே. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை ஆட்சி ஆள்றது? என்ன தகுதி இருக்குது உங்களுக்கெல்லாம்? நான் கேட்குறேன். ஒன்று. ரெண்டாவது இன்னொரு செய்தி சொல்கிறேன். மக்கள் நலனை மதிக்காத எந்த அரசும் யாராக இருந்தாலும் சரி, தமிழ் தேசியவாதியாக இருக்கிற நான் கண்டிப்பாக திட்டுவேன். ஏன்னா என் மக்கள், என் மக்களுடைய வரிப்பணம், என் மக்களுடைய சொத்து, இந்த மண்ணினுடைய சொத்து. அப்போ இதை கொள்ளையடிக்கிற நோக்கத்தில் நீங்கள் எவராக இருந்தாலும் ஈடுபட்டாலும் எனக்கு கோபம் வரும் தான். ஏன்னா நான் இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய, இந்த என் தாயின் விடுதலையை நான் நேசிக்கக்கூடிய, என் தாயின் தாய்ப்பாலை இந்த தண்ணி, என் மண்ணில் இருக்கிற விளையிற தண்ணி என் தாய்ப்பாலுக்கு சமமானது. அப்போ இந்த விஷயத்தில் வந்து sengottaiyan வந்து இன்னைக்கு வந்து கட்சியை உடைக்கிறார் அப்படிங்கிற செய்தி பரவலாக்கப்படுது. உடைக்கிறார், உண்மையிலே உடைக்கிறார். எப்படி உடைக்கிறார்னா, அவர் ஒரு காரணத்தை சொல்கிறாரு. இல்லை, பிரிந்து போன சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி மற்றும் புகழேந்தி, இவங்க கேசி பழனிசாமி, இந்த மாதிரி முன்னணி பொறுப்பாளர்கள்லாம் வந்து அனாதையாக நிற்கிறாங்க. நான் வந்து இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும்னு தான் என்னுடைய எண்ணம். நல்ல எண்ணம், நல்ல புரட்சி, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதன் மூலமாக உடைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது அதிமுகவை. ஏன்னா இன்னைக்கு எடப்பாடியாரை வந்து
சரி, உடைக்கிறதுனால என்ன சார் லாபம்?
பேர் புகழ் வருது இல்லை, உடைப்பதற்கு பின்னால் RSS அல்லது சங் பரிவார் கும்பல்கள் இருக்கும்.
ஆல்ரெடி வந்து ஒரு பேச்சு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஏடிஎம்கே உடைஞ்சு சிதறி கிடக்கு, ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு கிடக்காங்க. அம்மாவுக்கு அப்புறம் ஒரு வலிமையான தலைவர் ஏடிஎம்கேல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லயுமே பேச்சு போயிட்டு இருக்கு.
இல்லை, அப்படி பேசினாலும் கூட எடப்பாடியார் வலிமையான தலைவராக தானே இருக்கிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஏன்னா இன்னைக்கு அவர் போகிற இடமெல்லாம் லட்சக்கணக்கில் மக்கள் கூடுறாங்க. நம்ம அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அவர் வந்து ஒருவேளை இந்த 5 ஆண்டுகளில் மிக பெரிய படிப்பினையை அவர் அடைஞ்சிருப்பார்னு ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏன்னா இன்னொன்று, அண்ணன் எடப்பாடியார் மீது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இது கோபம் என்னென்னா, ஏன் அண்ணா நீங்கள் இந்த 5 ஆண்டு காலம் இந்த அராஜக ஆட்சியை எதிர்த்து ஆர்ப்பாட்டங்களோ பொதுக்கூட்டங்களோ மிகப்பெரிய அளவில் நடத்தலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஏன்னா இந்த ஆட்சி முறை நான் கேட்குறேன், தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனையை தீர்த்துருச்சா? கேட்டால் சமூக நீதினு பேசுவானுங்க அவனுங்க. திரௌபதி அம்மன் கோயிலை பூட்டி வச்சிங்களே 1.5 வருஷமாக, எதுக்குடா பூட்டி வச்சிங்க? அப்புறம் என்னடா சமூக நீதி ஆட்சி? நான் கேட்குறேன், பூட்டுறதுக்கு தான் சமூக நீதியா? நான் கேட்குறேன், வேங்க வயலில் மலம் தண்ணி குடித்தவர்களையே குற்றவாளியாக்கி வச்சிருக்கிறீங்களே நீங்கள். அப்போ உங்கள் ஆட்சி முறை என்ன? பெரியார் சமத்துவ உரம்னு சொல்கிறீங்க, எங்கடா சமத்துவ சுடுகாடு கேட்டால் பதில் இல்லை. கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய சனாதனம் இருக்குது திமுகவுக்குள்ளே. எந்த மாவட்ட செயலாளர் எஸ்சியில் போட்டதுண்டா?
ஏன் போட மாட்டேங்கிறீங்க? நான் கேட்குறேன், எஸ்சிக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டிய ஊராட்சி தேர்தலில் மட்டும் என்ன பண்ணுறீங்க? தலைவர் ஆதிக்கவாதியாக இருந்தால் துணை தலைவர் வந்து எஸ்சியாக இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல. அப்போ நாட்டில் நீங்கள் வந்து முதலமைச்சர் நீங்கன்னா ஒரு துணை முதலமைச்சரை எஸ்சியாக போடலாமே, ஏன் போடலை? ஒரு மலைவாழ் மக்களை ஏன் போடலை? அப்போ உங்களுக்கு என்ன இருக்குன்னா மிகப்பெரிய சனாதனம் உங்கள்கிட்ட ஒட்டி இருக்குல்ல. பாரதிய ஜனதா சங் பரிவார் கும்பலை விட மிக மோசமான சனாதனத்தை கையிலே வைத்திருக்கிற திருட்டு மாடல் அரசு திமுக அரசு. இப்போ ஏடிஎம்கேல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கொள்கையே பேச மாட்டாங்க. எம்ஜிஆர் உருவாக்கும் போது ஏதாவது கொள்கை இருந்துச்சா?
இல்ல சார்.
அவர் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா நிலைநாட்டிய கொள்கையும் அவர் கொண்டு வரல. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று மனம் பரப்பி அண்ணாவினுடைய கூற்றையும் அவர் வெளிப்படுத்திக்கல. ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, நின்னாரு, வெற்றி பெற்றாரு, முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஆனால் முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு ஒரு கொள்கை பிரகடனத்தை அந்த மகத்தான தலைவன் வழங்கினார். என்ன தெரியுமா? என் தலைவனை உருவாக்கிய தலைவன், என் தமிழீழ தாயகம் விடுதலை வர வேண்டும் என்ற பெருத்த கனவோடு வாழ்ந்த தலைவன் எம்ஜிஆர் அவர்கள். நான் கேட்குறேன், அவர் கொள்கையை வகுக்கலை, ஆனால் கொள்கைவாதியாக எப்படி அவர் இந்த அன்றாடங்காட்சி மக்கள்கிட்ட போய் அரவணைத்து கட்டி பிடிச்சி ரிக்ஷாக்காரன்ட்ட ஓடிய போய் முத்தம் கொடுத்து இந்த ஆட்சியை அவர் தக்க வைப்பதற்கு காரணம் அன்றாடங்காட்சி மக்களுடைய அந்த விளிம்பு நிலை மக்களுடைய அந்த புரட்சி தான். அது இன்னைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
இன்னைக்கும் அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. ஆமா.
இப்போ நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பெருத்த நம்பிக்கையோடு இருப்பது எதுன்னா, அண்ணன் திருமாவளவன் வந்து நம்ம கூட இருக்கிறாரு, அதனால நம்ம வந்து அடுத்த தேர்தலை நம்ம தான் முதலமைச்சர். உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், தளபதி விஜய் அவர்கள் வந்து ஒரு பொய்யான கூற்றை மதுரை மாநாட்டில் பேசினார். அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். என்னன்னா, தாவேக்காவிற்கும் திமுகவிற்கும் தான் போட்டி அப்படின்னு வந்து
அப்ப தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி இல்லை.
போட்டியே கிடையாது. என்ன அது லாஜிக்கே இல்லையே. 10 ஆண்டுகள் திமுக தொடர்ச்சியாக இந்த மண்ணில் ஆட்சி ஆண்டிருக்கா?
சரி, அப்ப சொல்லுங்க சார், இப்ப வந்துட்டு போட்டிங்கிற பிளேஸ்ல யார் ஃபர்ஸ்ட் இருக்கான்னு நினைக்கிறீங்க?
அண்ணா திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டியே, திமுக கிடையவே கிடையாது. நீங்கள் அதான் நான் சொல்ல வந்தேன். 10 ஆண்டுகள் திமுக அந்த மண்ணை ஆண்டதுண்டா? இல்லை. 5 வருஷம் தான் ஆண்டிருக்கும். 89 91 2 வருஷம் தான், அதுக்கப்புறம் தூக்கி கவுத்துட்டாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் திமுக அந்த 5 ஆண்டு காலம் ஆண்டுச்சுன்னா, அதுவும் குறைந்த வாக்கு எண்ணிக்கையிலே தான் ஆண்டிருப்பாங்க. அது காரணம் என்னன்னா, அதிமுக செய்த தவறுகளால் வேறு வழி இல்லாமல் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. திமுக தவறு செய்தாலும் அதிமுக தவறு செய்தாலும் இன்னொருத்தன் இருக்கிறான்டா வந்துட்டான்டா அப்படின்னா அது விஜய் தான். இன்னைக்கு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வந்து அதை 100% இளைஞர்கள் இன்னைக்கு தாவேக்காவில் தான் ஓட்டு போட போகிறாங்க. அதாவது கண்ணே விழிக்காத நான் பிறந்த குக்கிராமம் கருவேலங்காட்டு தேசம். அந்த ஊர்ல எல்லாம் எந்த கொடியும் இதுவரை பறந்ததாக எனக்கு நினைவு இல்லை. இந்த 5 வருஷம் தேர்தலுக்கு என்ன செய்ய, ஏன்னா கொடி தோரணம் கொண்டாந்து ஆதிக்க சாதிகள் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் குடியிருப்பில் கொண்டே கொடுத்துட்டு வருவோம், அவன் கட்டுவான்.
ஆமா,
அவனை நோட்டீஸ் ஓட்டுறதுக்கும் கொடி தோரணம் கட்டுவதற்கும் தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த கருவேலங்காட்டு தேசத்திற்குள் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட கிராமத்திற்குள் இன்றைக்கு தவெக கொடி கம்பீரமாக பறக்கிறது என்றால் பறக்குது.
கொடி பறக்குது.
அப்போ எம்ஜிஆருடைய உண்மை வாரிசுகள், தொண்டர்கள், எம்ஜிஆரை நேசிக்கக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, அதாவது திரைப்படத்துறையின் தங்கத் தலைவன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய தொண்டர்கள் கூட இன்னைக்கு, ஏன்னா விஜய் வந்து விஜயகாந்தை ரொம்ப நேசிப்பார். அதுக்கு காரணம் நீங்கள் கூட கேள்வி வைக்கலாம், ஏன் அவர் வந்து ஏன் விஜயகாந்தை பற்றி ஒரு தலைவனை இன்னொரு நடிகன் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு தலைவன் ஒரு தலைவனை பேச வேண்டிய இடத்திற்கு விஜய் வந்திருக்கிறார் என்றால் அது பாராட்டணும். அதை போய் நான் என்ன கேட்குறேன்னா, 2 வயசு குழந்தை எழுந்து கூட நடக்க ஆரம்பிக்கலை, ஏன் இவ்வளவு பேரும் சேர்ந்து பதட்டப்படுறானுங்க, அதை தாக்குறானுங்க?
பயம், பதட்டம்.
என்ன நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், ஒரு செய்தி, ஊராட்சி மன்ற தேர்தலில் விஜய் போட்டிட்டாரா?
இல்ல இல்ல.
சட்டமன்றத்தில் போட்டிட்டாரா? நாடாளுமன்றத்தில் போட்டிட்டாரா? அப்புறம் ஏன்டா உங்களுக்கெல்லாம் கோவம் வருது அவர் கட்சியாருன்னு? இந்த தமிழ் போலி தமிழ் தேசியவாதின்னு ஒருத்தன் தமிழ்நாட்டில் உலாவிட்டு இருக்கான், சீமான்னு ஒருத்தன், தெரியுமா உங்களுக்கு? தலைவன் மேதகு படத்தை வச்சுக்கிட்டே காலத்தை ஓட்டுகிற தலைவன். அப்போ என் தேசிய தலைவனுடைய படத்தை போட்டுக்கிட்டே 8.2% வாக்கு வாங்கின ஒரு கட்சி இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. நாங்கள் தான் அடுத்து, நாங்கள் தான் அடுத்து, நாங்கள் தான் அடுத்துன்னு கம்பீரமாக கையை மட்டும் இறுக்கி கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே உயர்த்தி காட்டுறது. ஆனால் ஒரு ஈழத்தமிழர்களுக்காவது உதவி செய்த வரலாறு உண்டா? ஆனால் இன்னைக்கு ஒரு நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. விஜய் அவர்கள் மதுரை மாநாட்டில் ஒரு சின்ன செய்தியை சொன்னார். கச்சத்தீவை மீட்டெடுங்கள் பிரதமரே சொன்னாரா இல்லையா? அதுக்கு என்ன பிரச்சனை இப்போ நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா இலங்கையில்?
இப்ப சமீபத்துல பிரதமரை பத்தி எப்படி பேசலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஸ்டேஜ்ல
அவனுங்க இவனுங்களை விட்டுருங்க, இங்கே தருதல அரசியல், தமிழில் அரசியல் எடுங்க. அங்கே இருக்கிற பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதட்டத்தில் பேசுகிறான். அந்த முன்னாடி வந்து தமிழர்களெல்லாம் கொன்று கூச்சானே ஒரு அரக்கன் பசில் ராசபக்சே, அந்த ராசபக்சே குடும்பத்தில் பிறந்த ஒருத்தன் சொல்கிறான், வந்து விஜய் வந்து இந்திய இலங்கைக்குள்ளே வரவிடக்கூடாதுங்கிறான். அது மட்டும் இல்லை, தளபதி விஜயினுடைய புகைப்படங்களும் அங்கே தீ வச்சு கொளுத்துறான். ஏன்டா இவ்வளவு நாளாக கச்சத்தீவை மீட்போம்னு இந்த திராவிட இயக்கங்கள் மாநில மாநாடெல்லாம் போட்டு பண்ணீங்கல்ல? அதிமுக போட்டுச்சு, திமுக போட்டுச்சு, மதிமுக போட்டுச்சு, இந்த நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்கே விலங்கா கட்சி, இந்த கட்சி எல்லாமே போட்டுச்சு. அப்போலாம் இலங்கையில் வந்து இவ்வளவு எதிர்ப்பு இல்லை. ஆனால் கச்சத்தீவை கொடுங்க பிரதமரேன்னு கேட்கும்போது இலங்கைக்கும் கோபம் வருது பாருங்க. அப்போ யார் ஜெயிச்சிருக்கிறா? தளபதி விஜய் அவர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆளுவதற்கான தகுதி படைத்த தலைவனாக வளரத் தொடங்கியிருக்கிறார். நான் என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், இன்னைக்கு செங்கோட்டையன் போன்றவர்கள் சிந்தனைவாதிகள் அதிமுகவிலிருந்து பிரிந்து போவது அழகல்ல. சரி, அப்படின்னு நீங்கள் பிரிஞ்சு போனீங்கன்னா பொது எதிரி திமுகவை வீழ்த்துவதற்கு தவெக தான் அடுத்து சரியான இயக்கம். அப்போ நீங்கள் செங்கோட்டையன் தவெகவுக்கு போகலாமே ஒழிய இந்த அன்வர் ராஜா மாதிரி திமுகவில் போய் ஐயா, நான் உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்க, நீ என்ன எங்களையே கேள்வி கேட்குறீங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிவாளிகள் இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன்.
இருக்காங்க. பேராற்றல் மிகுந்த பெருந்தலைவர்கள் இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
இருக்காங்க. நாடாளுமன்றத்தின் அத்தாணி மண்டபங்கள் குழு குலுங்க பேசக்கூடிய நல்ல தலைவர்கள் இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
இருக்காங்கல்ல.
ம்.
அதிமுகவிலேருந்து வந்தவன் அத்தனை பேருக்கும் எப்படி அமைச்சர் பதவி? ஏவா வேலு, துரைமுருகன், இவங்கெல்லாம் அதிமுக, உங்களுக்கு தெரியுமா? சேகர் பாபு, ஏசு ரகுபதி, ராஜ கண்ணப்பன், இப்படிப்பட்டவங்களுக்கு அங்கே அமைச்சர் தங்க தென்னரசு. இந்த அதிமுகவிலேருந்து வந்தவங்களுக்கு மட்டும் ஏன் அமைச்சர் பதவி? அப்போ என்னன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஏய், அதிமுகவில் நீங்கள் அடிச்சிங்கல்ல கொள்ளை, அதே மாதிரி இங்கேயும் அடிங்க. எப்படி ஜெயலலிதாவை வளர்த்து விட்டீங்களோ அதே மாதிரி என்னையும் வளர்த்து விடுங்க. இதுதான் அஜெண்டா. அப்போ திமுகவுடைய மாபெரும் புரட்சியை சிந்தனைவாதிகள், பெரியாருடைய கோட்பாடுகளை உள்வாங்கி கொண்டவர்கள்லாம் அனாதையாக வெளியில் நிற்கிறாங்க. இதுதான் திருட்டு மாடல் அரசின் 2.0. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அன்வர் ராஜாவை இழுத்துட்டாங்க, செங்கோட்டையனை இழுப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போ 2.0வில் என்ன செய்வாங்க? செங்கோட்டையனுக்கு ஒரு பதவி, அன்வர் ராஜாவுக்கு ஒரு பதவி.
இது நடக்குமா சார்?
திமுகவில் நடக்கும். திமுகவில் காலங்காலமாக உழைச்சிருப்பான் பாருங்க. 1942லேருந்து அறிஞர் அண்ணா அந்த கட்சியை தொடங்கிய காலகட்டத்திலேருந்து உழைச்சிருப்பாங்க.
பின்னாடி தூக்கி போட்டுருவாங்க.
அதெல்லாம் பின்னாடி கருவேப்பிலை மாதிரி சப்பி போட்டு தூக்கி வீசிடுவானுங்க. அதிமுகவிலேருந்து வந்த அத்தனை பேருக்கும் மகுடாபிஷேகம் சுட்டுவாங்க. இது என்ன லாஜிக் நான் கேட்குறேன். கேட்டால் 2.0 திருட்டு மாடல் அரசு. என்ன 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 திருட்டு மாடல்? எல்லாத்துலேயும் கொள்ளைங்க, எங்கே கொள்ளை இல்லை. அப்போ இதை தட்டி கேட்பதற்கு அண்ணன் எடப்பாடியார் வந்து இன்னும் பேசாமல் இருக்கிறாருங்கிறதான் நம்மளுடைய மன அழுத்தம். ஒன்று. இப்போ தவெகவில்
சார், அவருக்கு அந்த விதத்துல வந்துட்டு பின்னாடி யாராவது பேசுற அளவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்லாம இருக்கலாம்.
இல்லை, அவங்க அது
இல்ல அவர் பின்னாடி வேண்டாம் அப்படின்னு சொல்ற யாராவது சொல்லலாம்ல சார்?
இல்லை. இப்போ என்னன்னா, இந்த அமைதி என்பது ஒரு புரட்சியினுடைய வடிவமாக கூட பார்க்கலாம்.
கண்டிப்பா.
எடப்பாடியார் வந்து ரொம்ப அமைதியாக மௌனமாக போகிறதுக்கு காரணம், அவருக்கும் கட்சிக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பாருங்க, sengottaiyan ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு இருக்கிறாரு. வேலுமணி தங்கமணி என்னைக்கு பிரச்சனை கிளப்ப போகிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைவாதிகள்கிட்ட ஒரு கட்சியை வழிநடத்தி கொண்டு போய் சேர்க்கிறதுங்கிறது சாதாரண உடைய இல்லை. ஏன்னா ஜெயலலிதாவுடைய ஆளுமை இவர்கிட்ட இல்லை, யார்கிட்ட? எடப்பாடிக்கிட்ட இல்லை. அவர் அதை உருவாக்கணும். ஏன் இன்னும் உருவாக்காமல் இருக்கிறாருன்னு தெரியல. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இப்போ sengottaiyan போன்றவர்கள் அதிமுகவை பிளவுபடுத்துவதற்கான வேலையை செய்கிறார்கள் என்றால் இவர்கள் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் செய்கிற மாபெரும் துரோகமாக நான் பார்க்குறேன். அன்வர் ராஜா வந்து இப்போ திமுகவுக்கு போயிட்டார். என்ன நோக்கத்திற்காக நீங்கள் திமுகவுக்கு போனீங்க? யாரை எதிர்த்து அதிமுக ஆரம்பிச்சாங்க? இத்தனை இவங்களுக்கு வழிகாட்டியே இந்த அமைச்சர்கள் தான். டேய் இங்கே வா, நான்லாம் இந்த பாரு திமுக அண்ணா திமுக வந்து திமுக வந்து அமைச்சராகி போலீஸ் பாதுகாப்போட போயிட்டு இருக்கேன். நீ ஏன் அப்படி கத்திட்டு இருக்காங்க உட்காந்து? இங்கே வந்துட்டீங்கன்னா உனக்கு அமைச்சர் பதவி பேசியிருப்பாங்க கண்டிப்பாக. ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் சக்தியை தீர்மானிக்கக்கூடிய வகையில் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு கிராமங்கள் தோறும் போகிற போது லட்சக்கணக்கான தொண்டர்கள் கோஷம் போடுறாங்க, வாழ்க கோஷம் போடுறாங்க, தலைவான்னு கத்துறாங்க. அந்த தகுதியை அவர் வளர்த்து கொண்டிருக்கிறார். அது சில பேர் வந்து பாருங்க, ஒரே இடத்துல இளைஞரணி தலைவராக இருந்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே எம்எல்ஏ ஆகி, எம்எல்ஏ ஆனோன்னு அப்படியே துணை முதலமைச்சர் அப்படி போயிட்டாங்க 5 ஆண்டுக்குள்ள. ஆனால் இத்தனை ஆண்டு காலம் அமைச்சர் பதவி வைத்து, எம்எல்ஏ பதவி வைத்து, சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி அலங்கரித்த sengottaiyan போன்றவர்கள் இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி இல்லாமல் போனதுதான் வெக்கத்திலும் வெக்கம். ஆனால் இப்பொழுது அவர் சொல்லுகிறார், எல்லாரையும் நான் ஒருங்கிணைச்சு அதிமுகவை கட்டமைக்க போகிறோம். மகிழ்ச்சி. ஏன்னா என் தலைவனை உருவாக்கிய தலைவன் கண்ட அதிமுக எந்த காலகட்டத்திலும் உடைந்து விடக்கூடாது, நொறுங்கி விடக்கூடாது என்பதில் நானும் அக்கறையோடு இருக்கிறேன். நான் அந்த கட்சிக்காரன் கிடையாது.
கண்டிப்பா சார். அந்த கட்சி மேல இருக்கிற ஒரு மரியாதை.
ஏன்னா மரியாதை.
ஓகே.
ஏன்னா நானும் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டிருக்கேன், எனக்கு பிடிக்கும்.
ம். ம்.
ஏன்னா அந்த ஜெயலலிதாவை பிடிக்காது. ஏன்னா ஜெயலலிதா நடத்திய காட்டாற்று ஆட்சி முறை கண்ணீர் வடிக்கிற ஆட்சி முறைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எம்ஜிஆர் உருவாக்கிய அந்த பேர் இயக்கத்தை ஜெயலலிதா மிகப்பெரிய அளவில் அந்த 91, 96லாம் அடக்குமுறைகளை ஏவி விட்டது. கடைசியாக அந்த அம்மா வந்து மனம் திருந்தி வந்தாங்க. எப்படின்னா, தமிழீழத்தை அங்கீகரிப்போம்னு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது. பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் தமிழர்களுக்காக அப்படின்னு சொல்லி வந்ததெல்லாம் வந்து ஜெயலலிதாவினுடைய பாராட்டுதலுக்குரியது. அந்த மாதிரி அமைச்சரவையில் இடம்பெற்ற sengottaiyan போன்ற நல்ல தலைவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையாக இருக்குது.
ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம். இந்த விவாதத்துல பார்த்தா வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பேசணும், விஜய் அண்ணனோட மாநாட்டை பத்தி பேசணும். ஸோ நிறைய விஷயங்கள் பத்தி மக்களுக்கு தெளிவா சொல்லியிருக்கோம். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.